யார் முதலியார், ஏன் இந்த முதலியார்ன்ற வீடியோவை பற்றி வந்து அதிகமாக நம்ம சமூக வலைதளங்களில் வந்துட்டுருக்கு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ இந்த முதலியார் பட்டம் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த செங்குந்த கைக்கோள முதலியார்னா இல்லை. மன்னரை வந்து ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படணும் அப்படின்னா நம்ம அந்த செங்குந்த கைக்கோளர் படையை மீறி தான் அவரை வந்து தொட முடியும் அப்படிங்கிறது தான் வந்து வரலாறு இது வரைக்கும். இப்போ என்னென்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட அந்த அந்த நடைமுறை தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இருக்கிற இராணுவத்தில் கர்னல், தளபதிகள் இவங்கெல்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நடைமுறை, இந்த போர்ப்படை எப்படி இருந்தது அப்படிங்கிறதுடைய பேஸில் தான் இந்த இந்திய நாட்டுடைய இன்றைக்கி இராணுவமே கட்டமைப்பு வந்து இருக்குது. ஒரு 12 குறுநில மன்னர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க செங்குந்த கைக்கோள முதலியார்கள். இதுக்கான கல்வெட்டுகள் எல்லாமே இருக்குது. சோழர்கள் கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச கைக்கோளர் படை, இடங்கை வலங்கை கைக்கோளர் படை. தெரிஞ்ச கைக்கோளர் படையில் வந்து இடங்கை படையில் பார்த்தீங்கன்னா 96 சாதிகள். அந்த 96 சாதிகளுக்கு படை தலைவர்களாக இருந்து அந்த படைகளை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக வந்து நம்ம அந்த செங்குந்த கைக்கோள முதலியார் தான் தலைமையேற்று நடத்தியிருக்காங்க.
போர் தொடங்குவதற்குள் நீங்கள் திரும்பி வந்துவிடுவீர்கள் என்று என் தந்தை சொன்னார். நீங்கள் என்னுடன் நில்லுங்கள். உங்களுக்கு பின்னால் நம் கைகோள பெரும்படை நிற்கும்.
இந்த பாவடி நிலம் வந்து அந்த செங்குந்த கைக்கோள நெசவாளர் சமுதாயத்துக்கான இடம், அதுக்காகவே உருவாக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல தான் வந்து காமாட்சி அம்மனுக்கு வந்து ஒரு கோயில் கட்டி, அவர் முருகனுக்கு ஒரு கோயில் கட்டி, முதல்ல அவங்கள காலையில் எந்திரிச்சு அவங்கள நம்ம வணங்கிட்டு தான் அந்த நம்ம தொழில் நெசவு பாவு துவைக்கக்கூடிய தொழிலே ஆரம்பிக்கும். இந்த அனைத்து முதலியாரும் ஒன்றா அப்படின்னா இல்லை. சமீப காலமாக வந்து நம்ம சமூக வலைதளங்களில் முதலியாரை பற்றியான வீடியோக்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. அதை நான் வந்து இப்போ சமீப காலமாக பார்த்தோம். முதலியார்னா எல்லாரும் ஒன்றா, செங்குந்த கைக்கோள முதலியார்னா யார், அவர்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது சூரபத்மனை கொல்றதுக்கு வந்து முருகனுக்கு வந்து துணையாக இருக்க பார்வதி தேவியின் சிலம்பிலிருந்து நவ வீரர்கள் தோண்டினாங்க. வீரபாகு உள்ளிட்ட நவ வீரர்கள் தோண்டினாங்க. அவர்கள் தான் முருகனுக்கு வந்து சூரபத்மனை கொல்ல போருக்கு வந்து அவருக்கு உறுதுணையாக இருந்து சூரபத்மனை கொன்று வெற்றி பெற்றார்கள். அந்த வெற்றி விழாவை கொண்டாடுறாங்க. அந்த கொண்டாடுறப்ப முருகர் கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத கேட்குறார். அப்போ நம்ம செங்குந்த நவவீரர்கள், வீரபாகு உள்ளிட்ட செங்குந்த நவவீரர்களை கூப்பிட்டு, நீங்கள் தான் இந்த வெற்றிக்கு முதல் காரணம், முக்கிய காரணம், நீங்கள் எதுவுமே கேட்காம இருக்கீங்களே அப்படின்னு முருகர் கேட்குறப்ப உங்களுக்கு என்ன வேணுங்கிறப்ப உங்களுடைய அந்த விழாவில் வந்து முதல் நாள் கொடியேற்றமும் அந்த முடிவு மண்டகப்படியும் நாங்கள் தான் இருந்து செய்யணும் அப்படின்னு முருகர்கிட்ட கேட்குறாங்க. முருகர் மிக சந்தோஷமாக என்ன பண்ணுறாருன்னா அந்த முதல் நாளுடைய கொடியேற்றத்தை அந்த செங்குந்த கைக்கோளர் முதலியாருக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி 12ஆம் நாள் ஆனி மாதம் மாசி மாத அந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் நடக்கிற திருவிழாவில் முதல் நாளுடைய கொடியேற்ற விழாவையும் அந்த 12ஆம் நாள் நடக்கக்கூடிய மண்டகப்படியையும் வந்து நம்ம செங்குந்த கைக்கோளர் முதலியார் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அதை இன்று காலம் வரை அதை சீரும் சிறப்புமாக வந்து நம்ம செங்குந்த கைக்கோள முதலியார் வந்து திருச்செந்தூரில் செஞ்சுட்டு வரோம். அது என்ன ஆகுதுன்னா அந்த வரலாறுகள் வந்து கொஞ்சம் காலமாக வந்து கரெக்டாக நம்ம முன்னோர்கள் வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரப்போ அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு குளறுபடி நடக்குது. அந்த முதல் நாள் கொடியேற்று விழாவில் வந்து முதல்ல நாம தான் கொடி பட்டமே ஏற்றிட்டு இருந்தோம் திருச்செந்தூரில். அது கொஞ்ச காலம் மறைஞ்சு மறைஞ்சு நம்ம முன்னோர்களுடைய நம்ம அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு அதை வரலாறை சொல்லி வளர்க்காதனால என்ன ஆகுதுன்னா, நம்முடைய மண்டபத்திலிருந்து அந்த கொடியை பூஜை பண்ணி நம்ம கொண்டு போகிறப்ப யானையில் வந்து அந்த பட்டத்தை அவங்க வாங்கி கொண்டு போய் கொடியேற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை மாறுச்சு. இப்போ சமய காலமாக அந்த 2 வருடமாக என்ன ஆகுதுன்னா, நம்ம மண்டபத்துக்கே வந்து அவங்க அந்த கொடியை வந்து பூஜை பண்ணதை வாங்கிட்டு போனாங்க. இப்போ கடந்த வருடம் என்ன ஆகுதுன்னா, பூஜை பண்ணி நம்ம இருந்து பிடுங்கிட்டு போகிற அளவுக்கான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கு காரணம் நம்ம ஒற்றுமை குறைவாக இருக்கிறது. கொஞ்சம் நம்ம ஒன்று சேர்ந்து செயல்பட்டு இருந்தோம்னா அந்த உரிமை நம்ம விட்டு பறி போகாது. அந்த உரிமையை நாம் வரக்கூடிய இந்த ஆண்டு அனைவரும் ஒன்றிணைந்து நாம் அதை வந்து மீட்டெடுக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து என்னென்னா, நம்ம செங்குந்த நவவீரர்கள், நம்ம அந்த செங்குந்த கைக்கோள முதலியார் வந்து முருகன்றிருந்து எப்படி இப்போ நம்ம மின்னுலகிலிருந்து மண்ணுலகுக்கு வராங்க அப்படிங்கிற வரலாறை நம்ம இப்போ பார்ப்போம். முருகனுக்கு வந்து தீவிர பக்தராக முசுகுந்த சோழன் சொல்லி ஒரு மன்னர் இருந்தார். அவருடைய முருகனுடைய தீவிர பக்தர். முருகன்கிட்ட வந்து ஒரு வேண்டி ஒரு வரம் கேட்குறார். உங்கள்கிட்ட சூரபத்மனை கொல்ல உறுதுணையாக இருந்த உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வீரபாகுட்ட செங்குந்த நவ வீரர்கள் வந்து எனக்கு உறுதுணையாக வேணும் அப்படின்னு சொல்லி அவர் முருகன்கிட்ட வரம் கேட்குறார். முருகரும் அவர் வந்து அவருடைய தீவிர பக்தரான முசுகுந்த சோழன்ட்டு என்ன பண்ணுறாருன்னா, நவ வீரர்களை வந்து நீங்கள் போய் முசுகுந்த சோழனுக்கு அவங்களுக்கு உறுதுணையாகவும் அவருக்கு பாதுகாப்பாகவும் இருங்கன்னு சொல்லி முசுகுந்த சோழனுக்கு நம்ம வீரபாகுட்ட நவ வீரர்களை வந்து அவருக்கு அனுப்பி வைக்கிறார். அப்போ தான் வந்து நம்ம செங்குந்த கைக்கோள முதலியார் வந்து விண்ணுலகிலிருந்து மண்ணுலகுக்கு வந்து அவங்க கால் பதிக்கிறாங்க. அப்போ முசுகுந்த சோழன் வந்து திருவாரூர் இருக்கிற தியாகராஜ கோயில் அந்த சுற்றுவட்டாரத்தில் அந்த இடத்துல தான் அவருடைய அரசாட்சி இருக்குது. அங்கே திருவாரூர் கோயில் தியாகராஜர் கோயிலுக்கு தான் அவங்க வந்து முதல் முறையாக அங்கே வராங்க மின்னுலகிலிருந்து. முசுகுந்த சோழன் மன்னனுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய மகனுக்கு வந்து இந்த செங்குந்த கைக்கோள முதலியாருடைய வீரபாகு உள்ளிட்ட நவவீரர்களுடைய வீரபாகுடைய பெண்ணை வந்து மணம் முடிச்சு வைக்கிறாங்க. அவர் மணம் முடிச்சதுக்கப்புறம் அவருடைய முருகன் கட்டளையிட்ட மாதிரி அந்த முசுகுந்த சோழனுடைய போர் படையில் அவருக்கு பாதுகாப்பாகவும் அந்த நாட்டுக்கு வந்து அரணாகவும் வந்து வீரபாகுட்ட நவவீரர்கள் வந்து அங்கேயே வந்து இருந்து பணியாற்றுறாங்க. அதன் பிறகுதான் என்ன பண்ணுறாங்கன்னா, சோழ மன்னர்களுக்கு நம்ம போர்ப்படை தளபதியாகவும் போர் வீரர்களாகவும் கோயிலில் வந்து மெய் காவலராகவும், இப்போ நம்ம இன்றைக்கி சொல்கிறோம் இல்லையா தற்கொலைப்படை, பூனைப்படை, இதெல்லாம் சொல்லலை. அன்னைக்கு வந்து இந்த செங்குந்த கைக்கோள முதலியார் தான் வந்து சோழ மன்னர்களுக்கு வந்து மிகவும் மெய்காவலர்களாகவும் படை வீரர்களாகவும் இருந்து மன்னருக்கு வந்து பாதுகாப்பாக இருந்தாங்க. போர்லையும் சரி, மன்னருடைய அரண்மனையிலையும் சரி, மன்னருக்கு அதாவது ஒரு மன்னரை வந்து ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படணும் அப்படின்னா நம்ம அந்த செங்குந்த கைக்கோளர் படையை மீறி தான் அவரை வந்து தொட முடியும் அப்படிங்கிறது தான் வந்து வரலாறு இது வரைக்கும். அப்படி தொடர மாதிரி இருந்தால் அவருடைய நம்ம செங்குந்த கைகளோட அந்த படை வீரர்களுடைய உயிர் போனதுக்கப்புறம் தான் மன்னரை தொட முடியும் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் இந்த வரலாறுகள் வந்து சொல்லுது நமக்கு. இப்போ என்னென்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட அந்த அந்த நடைமுறை தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இருக்கிற இராணுவத்தில் கர்னல், தளபதிகள் இவங்கெல்லாம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த நடைமுறை, இந்த போர்ப்படை எப்படி இருந்தது அப்படிங்கிறதுடைய பேஸில் தான் இந்த இந்திய நாட்டுடைய இன்றைக்கி இராணுவமே கட்டமைப்பு வந்து இருக்குது. அதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அன்னைக்கு இந்த போர் படையில் இருந்த வீரர்கள் இன்னைக்கு வந்து நெசவாளராக வந்து எப்படி ஆனாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறோம். சோழர்கள் ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டக்கூத்தர் வந்து நம்ம சோழர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 சோழர்களுக்கு வந்து ராஜகுருவாக இருந்திருக்கார். அதே மாதிரி வந்து நம்ம ஒரு சோழருக்கு வந்து உடல்நிலை சரியாக தன் அவரே வந்து பதவி மன்னராக பதவி ஏற்று ஆட்சியும் புரிஞ்சிருக்காரு. அதுபோக வந்து 12 அதாவது சிறப்பாக பணியாற்றக்கூடிய படை தளபதிகளுக்கு என்னென்னா சோழ காலத்தில் வந்து அவர்கள் வந்து குறுநில மன்னர்களாக கிட்டத்தட்ட ஒரு 12 குறுநில மன்னர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க செங்குந்த கைக்கோள முதலியார்கள். இதுக்கான கல்வெட்டுகள் எல்லாமே இருக்குது. சோழர்கள் கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச கைக்கோளர் படை, இடங்கை வலங்கை கைக்கோளர் படை, இந்த மாதிரி வந்து படையை பற்றியான இதெல்லாம் வந்து நிறைய கல்வெட்டுகள் வந்து நமக்கு அந்த இடத்துல அதை தெரியப்படுத்துது. தெரிஞ்ச கைக்கோளர் படையில் வந்து இடங்கை படையில் பார்த்தீங்கன்னா 96 சாதிகள், அந்த 96 சாதிகளுக்கு படை தலைவர்களாக இருந்து அந்த படைகளை வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக வந்து நம்ம அந்த செங்குந்த கைக்கோள முதலியார் தான் தலைமையேற்று நடத்தியிருக்காங்க அந்த போர்களில் எல்லாம். இதெல்லாம் கல்வெட்டு ஆதாரங்கள். கல்வெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா 96 சாதியை இவங்க கீழ் வச்சு அந்த படைகளை வழிநடத்தி கொண்டு எந்த ஒரு தேசத்தையும் வந்து நம்ம வீழ்த்தக்கூடிய சோழர்களை வந்து இவ்வளோ தென்னிந்தியா முழுக்க பரவல அனைத்து நாடுகளையும் வந்து கைப்பற்றியிருக்காங்கன்னா அன்றைக்கி இந்த இவருடைய செங்குந்த கைக்கோள முதலியார் படையினால தான் வந்து அவ்வளோ பெரிய வெற்றியை எடுத்திருக்காங்க. இப்போ நான் உதாரணம் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா அந்த பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்பீங்க இடையில, அதில் வந்து அருள்மொழி செல்வன் வந்து சொல்லுவார், இப்போ நீங்கள் முன்னால் செல்லுங்க, உங்கள் பின்னால் தெரிந்த கைக்கோளர் படை துணையாக இருக்கும் அப்படிங்கிற அந்த வரலாற்றை வந்து அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு போர் குணம் கொண்ட சமூகமாகவும் போர் படை தளபதிகளாகவும் வீரர்களாகவும் மெய்க்காலாகவும் இருந்த ஒரு சமூகம் எப்படி வந்து ஒரு நெசவு சார்ந்த ஒரு நுட்பமான ஒரு தொழில், அதாவது ஒரு மனிதனுடைய மானத்தை காக்கக்கூடிய ஆடையை தயாரிக்கக்கூடிய ஒரு சமூகமாக எப்படி மாறினாங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். காமாட்சி அம்மன் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு போரில் வந்து வீரதீரமாக செயல்பட்டு பல உயிர்களை வந்து மன்னனுக்காக நாங்கள் இது பண்ணியிருக்கோம், கொன்றிருக்கிறோம், போரில் வெற்றி பெற்றிருக்கோம். ஆனால் எங்கள் சமூகம் வந்து ஒரு அமைதியான ஒரு சமூகமாக எந்த உயிர்களையும் கொல்லாமல் நாங்கள் தொழில் செய்து வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து செங்குந்த கைக்கோள முதலியார் வந்து நம்ம காமாட்சி அம்மனை வேண்டி கேட்குறப்ப காமாட்சி அம்மன் என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய புடவையிலேருந்து ஒரு நூலை உருவி இதை வச்சு நீங்கள் தொழில் செய்து பொழைச்சிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா அதை அந்த நூலை வாங்கிட்டு வந்து நம்ம முன்னோர்கள் அதை வந்து பாவடி, நம்ம பாவடின்னு சொல்லுவீங்களா, பாவடியில் வந்து நூல், அந்த நூல் வந்து பெருக்கி பாவாக்கி பாவை வந்து ஆடையாக உற்பத்தி பண்ணி நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய மக்களின் மானத்தை காக்கக்கூடிய ஆடையை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு சமூகமாக நம்ம செங்குந்த கைக்கோள முதலியார் சமூகம் வந்து உருவாகிறாங்க. இப்போ இன்றைக்கி அந்த பாவடியோட நிலைமை என்னவா இருக்குது அப்படின்னா, எப்படி வந்து அந்த காலத்தில் வந்து பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பஞ்சமி நிலம் அந்த சமூகத்துக்கான நிலம். அது அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் வந்து மன்னர்களாகட்டும் அரசாங்கமாகட்டும் ஆங்கிலேய காலத்தில் ஆகட்டும் அந்த பஞ்சமி நிலத்தை அந்த சமூகத்துக்கானது அப்படின்னு இருந்த மாதிரி இந்த பாவடி நிலம் வந்து அந்த செங்குந்த கைக்கோள நெசவாளர் சமுதாயத்துக்கான இடம், அதுக்காகவே உருவாக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல தான் வந்து காமாட்சி அம்மனுக்கு வந்து ஒரு கோயில் கட்டி, அவர் முருகனுக்கு ஒரு கோயில் கட்டி, முதல்ல அவங்கள காலையில் எந்திரிச்சு அவங்கள நம்ம வணங்கிட்டு தான் அந்த நம்ம பாவு துவைக்கக்கூடிய தொழிலே ஆரம்பிப்போம். இன்றுமே அனைத்து பாவடியிலையும் பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனும் முத்துக்குமர சாமி கோயில், முருகனுடைய பேர் கூடிய முத்துக்குமர சாமி கோயிலும் இருக்கும். இன்றைக்கி அந்த பாவடி நிலம் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம பயன்பாட்டில் இருந்த நிலம் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்து நம்ம வந்து நெசவுக்கான தொழிலுக்கு உண்டான பாவடியை நமக்கானதா இடமாக தான் வந்து அரசு ஆவணங்களில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து ரீசர்வே அப்படின்னு பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்த வந்து நம்ம ஒரு நெசவு சார்ந்த ஒரு வீட்டிலேயே சுய தொழிலாக செய்யக்கூடிய ஒரு சமூகம். அவங்க என்ன ரீசர்வே பண்ணுறப்ப அந்த இடத்த பொது இடத்தை வந்து பொது இடம், காலி இடம், அரச புறம்போக்கு இந்த மாதிரி வந்து ஆவணங்கள் படுத்திட்டாங்க. இது நம்ம சமூகம் வந்து அப்போ விழிப்புணர்வு இல்லாதனால பார்க்கல. அதான் அவங்க பாட்டுக்கு டெய்லியும் காலையில் எந்திரிப்பாங்க, பாவடியில் போய் பாவு துவைவாங்க, அவங்க நெசவு சார்ந்த தொழில் செய்து அதில் வருமானத்தை ஈட்டி ஒரு இருக்கக்கூடிய சமூகமாக இருந்தனால இன்றைக்கி கவர்மெண்ட் ரெக்கார்டில் பார்க்குறப்ப அந்த பாவடி அரசு நிலம், காலி இடம் அப்படின்னு அவங்களுக்கான அந்த சமூகத்துக்கான இடமா இல்லாமல் போய் இன்றைக்கி பரவலாக வெவ்வேறு சமூகங்கள் வந்து அதை வந்து ஆக்குபை பண்ணுறதுக்கும் அரசாங்கம் வந்து தன் கட்டுப்பாட்டுக்கு அந்த இடத்தை எதுக்கான முயற்சி ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த இடம் எப்படி பஞ்சமி நிலம் ஒரு சமூகத்துக்கு சொந்தமோ அது மாதிரி பாவடிங்கிறது அந்த நெசவு செய்யக்கூடிய செங்குந்த கைக்கோள முதலியாருக்கு மட்டுமே உரித்தான அந்த சமூகத்துக்கான இடம். அதை நாங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து பாவடிக்கு உண்டான வந்து அரசாங்கத்திட்ட அணுகிறோம். அந்த இருக்க கலெக்டர் எல்லாத்தையும் பார்த்து சில இடங்களில் பாவடி வந்து இது நம்ம சமூகத்துக்கான இடம்னு சொல்லி மீட்டு கொடுத்துருக்கோம். இது பிரச்சனை தமிழகம் முழுக்க இருக்கு. இந்த பாவடி நிலத்தை நம்ம செங்குந்த கைக்கோள முதலியாருக்கு தான் உரியது என்ற ஒரு அரசு ஆணையை விரைவில் வெளியிட வேண்டும் என்று தமிழக அரசை நாங்கள் கேட்டு விரைவில் தமிழகம் முழுக்க நம்ம தமிழக அரசை கவனத்தை ஈர்க்க செங்குந்த பிரதனியாக முன்னின்று அந்த ஒரு அரசாணையை பெற ஒரு தீவிர முயற்சியை நாங்கள் வருங்காலத்தில் செய்ய இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி என்ன, இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து நம்ம செங்குந்த கைக்கோள முதலியாருடைய பங்கு என்னன்றதை நம்ம இப்போ பார்க்குறோம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து காந்திக்கே வந்து அந்த சுதந்திர உணவை ஊட்டி சுதந்திர போராட்டத்தை ஏற்படுத்த காரணமாக இருந்த யாருன்னா தில்லடி வள்ளியம்மை. தேசிய கொடியை வந்து கீழே விழுவாக மண்ணில் விழாமல் அடிபட்டு இறந்த தியாகி கொடிகாத்த குமரன். அதே மாதிரி தருமபுரி வந்து எம்டன் என்று செல்லம் அழைக்கப்பட்ட தீர்த்தகிரியா. இதுபோல் வந்து எண்ணிலடங்கா செங்குந்த கைக்கோள முதலியார் வந்து நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக போராடி தன்னை இன்னுயிரை வைத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரே சமூகம் ஒரு 34 பேர் ஒரே இடத்துல அடிபட்டு இறந்த ஒரு சமூகம் எதுன்னா அந்த செங்குந்த கைக்கோள முதலியார் சமூகம் தான். அதை நான் எங்கே சொல்கிறேன்னா, தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில் கடலூருங்க அப்படிங்கிற ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த சுதந்திர போராட்டத்தில் வந்து போராட்டம் பண்ண ஒரே சமூகமாக இருக்கிற ஒரு போராட்டம் பண்ணி 34 பேர் அடிபட்டு இறந்தாங்க. இன்றைக்கி அந்த இடத்துல அவருடைய நினைவு தூண் வந்து அங்கே நம்ம அமைச்சிருக்கு. அரசியலில் வந்து நம்ம செங்குந்த கைக்கோள முதலியார் சமூகம் அப்படி எப்படி பணியாற்றினாங்க, எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்குனது 72 தலைவர்கள். அந்த 72 தலைவர்கள் ஒரு முக்கியமான தலைவர் தென்னிந்தியாவை சேர்ந்த சென்னையை சேர்ந்த ராஜா சர் சவாலை ராமசாமி முதலியார் அவர்கள். அவர் அந்த 72 தலைவர் அவரும் முக்கியமான தலைவர். அந்த 72 தலைவரும் சேர்ந்து தான் நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. அந்த இந்திய தேசிய காங்கிரஸில் அவர் யார் கை காட்டினாரோ அவர் தான் அன்றைய முதல் தலைவராக இருந்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆரம்பித்தாங்க. இன்றைய இருக்கக்கூடிய நவீன தமிழகத்தை கட்டமைக்கல வந்து முக்கிய பங்கு நம்ம செங்குந்த கைக்கோள முதலியாருடைய முக்கிய பங்கு எங்கன்னா அண்ணாவிட்டிருந்து ஆரம்பிக்குது. பேரறிஞர் அண்ணாவிட்டிருந்து ஆரம்பிக்குது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் வந்து ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கணும்னு அனைத்து சமுதாயத்தினரையும் அரவணைச்சு அரசியல்படுத்தி நிலக்கலார், மிகப்பெரிய ஜமீன்தார், இந்த மாதிரி இருந்த ஒரு அரசியலை எம்எல்ஏ மந்திரியாக இருந்தவங்களை வந்து சாதாரண ஒரு ஆட்களும் அரசியல் இருந்து மக்களுக்கு பணியாற்றலாம் அப்படிங்கிறத உருவாக்கி எம்எல்ஏ மந்திரி கவுன்சிலராக பெரிய பெரிய பதவிக்கு வந்து இந்த சமதர்ம சமுதாய அரசியலை ஏற்படுத்த முக்கிய காரணகர்த்தாவாக இருந்ததுன்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரை பயன்படுத்தாமல் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இங்கே அரசியல் செய்ய முடியாது என்பதை இன்று வரை உணரலாம். திமுக ஆகட்டும், அண்ணா திமுக ஆகட்டும், ஆவேக கட்சி ஆகட்டும், எல்லாமே அண்ணாவுடைய பெயரை பயன்படுத்தாமல் இங்கே தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் நம் செங்குந்த கைக்கோள முதலியார் சமுதாயத்தை சார்ந்து என்பது மிக நமக்கெல்லாம் பெருமை. ஆனால் என்னென்னா, அது அண்ணா காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணா பேரறிஞர் அண்ணா அவருடைய ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நம்ம செங்குந்த கைக்கோள முதலியார்கள் வந்து இன்றைக்கி அரசியலில் வந்து தமிழகம் முழுக்க ஒரு 25 பேர் வந்து ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க, ஒரு 6 பேர் மந்திரியாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சிறந்த சமூகம், ஒரு அரசியல் அனைத்து சமுதாயத்துக்காகவும் பாடுபட்ட சமூகம் வந்து அவர் காலத்துக்கு அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம செங்குந்த கைக்கோள முதலியார் காங்கிரஸ் ஆகட்டும், திமுக ஆகட்டும், அண்ணா திமுக ஆகட்டும், இருக்கக்கூடிய புதிய வரக்கூடிய கட்சிகளாகட்டும், எந்த கட்சியிலையும் நம் சமூகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா ஜீரோ. அது ஏன் அப்படிங்கிறப்ப என்னென்னா, ஒரு அறிவார்ந்த சமூகம், இது அனைத்து மக்களுக்காகவும் உழைக்கக்கூடிய சமூகம். ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கல்வியில் பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களும் படிக்கின்றதுக்காக பெரிய நிறைய கல்வி நிறுவனங்களை உருவாக்குனாங்க. இந்த செங்குந்த கைக்கோளர் மொழி சமூகம் தான் தமிழகம் முழுக்க நிறைய கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இலவசமாக அனைத்து சமூகமும் கல்வி அறிவு பெற்று வளர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாடுபட்ட சமூகம் ஒரு செங்குந்த கைக்கோள முதலியார் சமூகம், நம்மளோட சமூகம். அந்த சமூகம் ஏன் வந்து அண்ணாக்கு அப்புறம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கட்சி எல்லா கட்சியிலையும் கட்சி பதவியிலே ஆகட்டும், அரசு பதவியிலே ஆகட்டும், எம்எல்ஏ மந்திரி அனைத்து இதுலையும் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு முக்கிய விஷயமா இருக்குது. அப்போ என்னன்னா வெவ்வேறு சமூகங்கள் நம்ம அந்த முதலியார் முதல்ல நம்ம சொன்ன விஷயம் அதுதான் சொல்ல வந்தேன். யார் முதலியார், ஏன் அந்த முதலியார்ன்ற வீடியோவை பற்றி வந்து அதிகமாக நம்ம சமூக வலைதளங்களை வந்துட்டு இருக்கு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்றது காரணம் அதுதான். முதலியார் அப்படிங்கிற அந்த பட்டம், ஜாதி வேறு பட்டம் வேறு. முதலியாருங்கிறது பட்டம். அது வெவ்வேறு எங்களோட இருக்கக்கூடிய வெவ்வேறு சாதிகளுக்கு முதலியார் பட்டம் இருக்குது. அந்த அனைத்து முதலியாரும் ஒன்றா அப்படின்னா இல்லை. செங்குந்த கைக்கோள முதலியார், நாங்கள் செங்குந்த கைக்கோள முதலியார்ன்றது இன்றைக்கி தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களிலும் 234 தொகுதியிலும் இருக்கக்கூடிய ஒரே சமூகம், பரவலாக இருக்கக்கூடிய ஒரே சமூகம் எதுனா செங்குந்த கைக்கோள முதலியார் சமூகம். பெரும்பான்மையான சமூகம். கிட்டத்தட்ட நெருக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி பேர் நாங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கிறோம். இப்போ அந்த முதலியார் பட்டம் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த செங்குந்த கைக்கோள முதலியார்னா இல்லை. முதலியார் அப்படிங்கிற பட்டத்தை வச்சு என்னன்னா அரசியல் மற்றும் மற்ற அரசு பதவிகளில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கோம். எங்கள் சமூகம் வந்து ஜாதி வெறியற்ற சமூகம், ஆனால் ஜாதி உணர்வுள்ள சமூகம். அதனால் என்னென்னா புறக்கணிக்கப்பட்ட சமூகம் என்னென்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் 3 எம்எல்ஏ தான் இருக்கும். ஒரு எம்பி கூட பார்லிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி கூட இந்த செங்குந்த கைக்கோள முதலியார் சமூகம் இல்லை. கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு சமூகம், 234 தொகுதியிலும் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களும் 234 தொகுதியிலும் இருக்கிற ஒரு சமூகம் தன்னுடைய அரசியல் பங்களிப்பு, அதாவது ஆன்மீகத்தில் ஆகட்டும், சுதந்திர போராட்டத்தில் ஆகட்டும், இந்த நவீன அரசியலை கட்டமைப்பில் ஆகட்டும், எவ்வளோ பணியாற்றிய கல்வி அனைத்திலும் பணியாற்றிய ஒரு சமூகம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரசியல் ரீதியாக புறக்கணிக்கப்பட்டு பின்தங்கி இருக்குது. அதேபோல் சட்டசபையிலும் நம்ம செங்குந்த கைக்கோளர் பிரச்சனையான பாவடி, கோயில் சார்ந்த பிரச்சனைகள், அவர்கள் சமூகம் சார்ந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்க பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். அதனால தான் என்ன பண்ணுறோம்னா அந்த பிரதிநிதித்துவமாக வேணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த நேரத்தில் நம்ம அது லட்சியமாக எடுத்து செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அதே போல் இன்று தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய நம்ம செங்குந்த நெசவாளர் சமூகமான செங்குந்த கைக்கோள முதலியாருடைய பாவடியாகட்டும், கோயில் பிரச்சனையாகட்டும், எந்த ஒரு இதற்கும் இந்த நந்தகோல பயன் நான் குரல் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்கிறேன். நன்றி.